உலகத்திலே முது பெரு தலைவன் சுப்பிரமணியர் தான் முருகன் தான் முருகா ஞானப்பட்டி தான் மௌன குருவே எனது தந்தையை எனது தாயை அடிமை ஏற்ற அருள் செய்து யார் சொல்கிறானோ அவனுக்கு மரணம் இல்லை வேற ஒரு வழியே இல்லை அவனை தவிர அவர் ஆறு கிடையாது அப்போ அருணுக்கு தலைவன் ஞானத்துக்கு தலைவன் மரணம் இல்லை பெறுவதற்குரிய தலைவன் ஆறுமுக பெருமான் அவர் வழி வந்தவர் தான் அகத்தியசனம் ராமணிக்கு சாமி தான் அருணையும் தான் இருந்தாலும் சரி யாரையோ ஒரு மகானை பிடித்து கொள்வன் அருணிகளாக இருக்கலாம் ராமணிக சாமி இருக்கலாம் மாணிக்கவாதாக இருக்கலாம் திருமண தேவராக இருக்கலாம் யார் எந்த மகானாக சரி நான் சொல்லக்கூடிய அத்தனை மகான்களும் மரணத்தை வென்ற மகான்கள் மரணத்தை வென்ற மகான்கள் இனி பரவா பார்க்க அடைந்தவன் ஞானிகளை முருகா அருணையனாதா நந்தீசா அருமுக பெருமானே என்று வணங்கினால் அவன் நிச்சயம் அருள் செய்வான் என்ன கேட்டுக்கன்று கேட்டான் எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் கேட்டேங்க கேட்கக்கூடாது நான் நீ பெற்ற பேர்ம்பத்தை நான் பெற வேண்டும்ிகளே நீங்கள் பெற்ற அந்த மரண பேர் வாழ்வு அடியேன் பெற வேண்டும் என்று கேட்கணும்